ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த ஆடி மாதத்தினுடைய இந்த நல்ல நாளில், இந்த வெள்ளிக்கிழமையில், அதாவது இந்த வெள்ளிக்கிழமை இந்த சனிக்கிழமைகளில் வெற்றி வாரத்தினை அள்ளி கொடுப்பதற்காக உன் வராகியானவள் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய ஒவ்வொரு விடியலும் இந்த varahi என்னோடு சேர்ந்ததுதான் உனக்கு விடுகின்றது. எந்த நேரத்திலும் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட்டாய். இந்த பக்குவத்திற்கு உன்னை கொண்டு வருவதற்காகத்தான் இத்தனை காலமும் பாடுபட்டு கொண்டிருந்தேன். ஏனென்றால் ஆரம்பத்தில் என் குழந்தை என்ன நடந்தாலும் பயந்து விடுவதும், வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை கண்டு பயந்து ஓடுவதுமாக இருந்து கொண்டிருந்தாய். எந்த செயலை செய்ய வேண்டும் என்றாலும் என் குழந்தைக்கு தயக்கம்தான் முதலில் வந்து நிற்கும். அப்படி வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலுமே ஒரு அடி பின்வாங்கி வைத்த என் குழந்தை இப்பொழுதே இரண்டு அடி முன்னோக்கி செல்லக்கூடிய அளவிற்கு பக்குவம் அடைந்திருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க காத்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு விடியலும் உனக்கான வெற்றி விடியலாகத்தான் இருக்கின்றது. கஷ்டங்கள் வந்தாலுமே அதை சந்தோஷமாக எப்படி மாற்ற வேண்டும் என்று சிந்திக்க தொடங்கிவிட்டாய். எல்லோருடைய எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கின்றாய். யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எதுவும் செய்துவிட முடியாதபடி நல்ல சிந்தனைகளோடு என் குழந்தை பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். எத்தனை எத்தனையோ பிரச்சனைகள் உன்னை தூக்கி வீசி எறிந்த பொழுதிலும் அத்தனை பிரச்சனைகளையும் கடந்து நீ இந்த விடியலில் என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய் என்றால் அதற்கெல்லாம் காரணம் உன்னுடைய தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையை கைக்குள் கொண்டு இன்றைய விடியலும் நீ நல்லபடியாக தொடங்கு. நிச்சயமாக உனக்கு வெற்றி உறுதி. உனக்கான வெற்றி அங்கே நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் பொழுது அது உன்னை தாண்டி வேறிடத்திலும் ஒரு பொழுதும் சென்று விடாது. அப்படி செல்வதற்கு உன் varahi அம்மா நான் ஒரு நாளும் ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன். உன்னுடைய வெற்றியினை உனக்கானதாக்க கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய முயற்சி இந்த varahi ஆனவளின் வாக்கினை கேட்டு நீ செல்கின்ற பாதை என்று இவை எல்லாமும் என்னுடைய மனதில் உனக்கென்று ஒரு நீங்காத இடத்தை என்றோ கொடுத்து விட்டது. அதனால் நான் செய்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் என்னுடைய குழந்தை நீ உன் மனதில் ஏற்றுக்கொண்டு அம்மா நமக்கு நமக்கு நல்லதுதான் சொல்கின்றாள் என்று எண்ணி செய்ய தொடங்கிவிட்டாய் அல்லவா? இந்த ஒன்று தான் இப்பொழுதும் என் வாக்கினை உன்னை கேட்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. முதலில் இந்த நாள், இந்த வாரத்தின் முதல் நாள் நீ செய்ய நினைக்கின்ற செயல் உனக்கு எந்த அளவிற்கு வெற்றியை கொடுக்கும் என்று அம்மா சொல்கின்றேன். இரண்டு நாட்களாக ஒரு விஷயம் இன்று எந்த பிரச்சனையும் சென்று முடியுமோ என்று சற்று பதற்றத்தோடு தான் இருந்து கொண்டிருந்தாய் அல்லவா?
எவ்வளவுதான் நம்மை நாமே தேற்றினாலும் சில பிரச்சனைகள் பெரிதாகி விடுமோ என்கின்ற பயம் உனக்குள் இருந்து கொண்டிருந்தது. இந்த நாளில்தான் அதற்கு முடிவு தெரியும். ஆனால் என் குழந்தை, நீ இரண்டு நாளும் பதறிய பதற்றம் ஒன்றுமே இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த பிரச்சனை சற்றென்று முடிந்துவிடப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் உனக்கு இதில் எந்த ஒரு அவப்பெயரும் கிடைக்காமல் இந்த varahi நிச்சயமாக உன்னை காப்பாற்றுகின்றேன். உன் மீது பழி போட துடித்தவர்களுக்கு இந்த அவமானம் சென்று சேரும். யார் உனக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுக்க நினைத்தார்களோ, யார் அங்கே உன்னை அவமானப்படுத்தி வேடிக்கை பார்க்க நினைத்தார்களோ அவர்களுக்கு இந்த பெயர் சென்று சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லோரும் தான் செய்கின்ற செயலில் வெற்றியை பெற வேண்டும் என்று தான் நினைக்கின்றார்கள். எல்லோருக்கும் தான் நினைத்த விஷயத்தில் முழுமையான வெற்றி கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் இருக்கின்றது. ஆனால் அந்த எண்ணங்கள் அவ்வளவு எளிதில் எல்லோருக்கும் நிறைவேறி விடுவது கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னுடைய முயற்சியையும் நம்பிக்கையையும் கைவிடாமல் ஒரு சிறு தடங்கள் வந்தாலுமே தான் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் என்று யார் நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த வெற்றி நிச்சயமாக பரிசாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நினைத்து இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கினாயோ அதற்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். யாருக்காகவும் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்துவிடக்கூடாது. யார் சொல்கின்ற வார்த்தைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக வேதனைகளை கொடுக்கக்கூடாது. நீ என்ன நினைக்கின்றாயோ அதுதான் உன்னுடைய மனதிற்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். நீ எதுவாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையாக மாற வேண்டும். கஷ்டமோ நஷ்டமோ, இன்பமோ துன்பமோ, எதுவாக இருந்தாலும் நீ என்னோடு பயணித்து கொண்டே இருக்கும் பொழுது அவையெல்லாம் நிச்சயமாக மாறும். இன்பமாக இருந்தாலும் அதுவும் மாறத்தான் போகின்றது. அதனால் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதனை புரிந்து கொண்டு நிரந்தரமான விஷயங்களை என் குழந்தை உன் வாழ்க்கையாக்கிக் கொள்ள உன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் செய்து கொண்டே நிரந்தரமானது என்ற ஒன்று இங்கு இருக்கிறது என்றால் அது இந்த varahi என்னுடைய அன்பு மட்டும்தான். இந்த அம்மா உன்னிடத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உனக்கு அன்பினை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இன்றைய விடைகள் என் குழந்தை எப்படி தொடங்குமோ, ஒருவேளை மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு விடியலிலேயே மனம் வருந்தி நிற்பாயோ என்கின்ற பயத்தில்தான் உன் varahi அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். நீ என் வாக்கினை கேட்ட பிறகாவது செய்கின்ற செயலில் நம்பிக்கையோடு செய்வாய். நிச்சயமாக அந்த நம்பிக்கையில்தான் உன் varahi அம்மா உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இன்று இந்த பொழுது உனக்கான வெற்றி பொழுது. நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு இன்று அத்தனை பிரச்சனைகளையும் நல்லபடியாக முடியும். நீ அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தைகளையும் கடத்தி விடாதே. பேசுகின்ற வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். கோபம் நிச்சயமாக வந்துவிடக்கூடாது. கோபம் எந்த இடத்திற்கு தேவையோ அந்த இடத்திற்குத்தான் தேவை. உன்னுடைய கோபம் உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல செயல்களை அப்படியே மாற்றிவிடும். உனக்கு கிடைத்துவிடக் கூடாது அல்லது உனக்கு வெற்றியாகி விடக்கூடாது என்று பலர் தடுத்து நிறுத்துகின்ற செயல் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அது உனக்கானது அல்ல என்று நினைத்து பெருமிதம் கொள். மாறாக நமக்கு கிடைக்க வேண்டியதை இவர்கள் தடுத்து நிறுத்திவிட்டார்களே என்று நினைக்காதே. அது உனக்கு உரியது என்றால் எத்தனை பேர் எத்தனை தடங்கல்களை விதித்தாலும் அது உன் கைகளுக்கு வந்து சேர்ந்துவிடும். நீ வணங்குகின்ற இந்த varahi நிச்சயமாக அதை உனக்கு பெற்று கொடுத்து விடுவேன். இதை விட சிறப்பான ஒரு விஷயம் உனக்கு வாழ்க்கையில் காத்து கொண்டிருக்கின்றது என்பதனால்தான் அது உனக்கு கிடைக்காமல் தள்ளி போயிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியினை நோக்கி என் குழந்தை நீ பயணம் செய்து கொண்டிருந்தால் போதும். நானும் உன்னோடு வெற்றி நடை போட்டு கொண்டிருப்பேன். உனக்கான விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் முயற்சிகளை செய்யும் பொழுது எல்லாம் நீ உன்னுடைய அவ நம்பிக்கையால் முன்பெல்லாம் இழந்து விட்டாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் அப்படியல்ல. உன்னுடைய நம்பிக்கையினால் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராக நின்று கொண்டிருக்கின்றாய். எந்த சூழ்நிலையிலும் எதையும் இழப்பதற்கு என் குழந்தை நீ தயாராக இல்லை. அதனால் varahi யின் அன்பு கொண்டு உன் வாழ்க்கையில் இனிமேல் கிடைக்கப் போகின்ற வெற்றியை நோக்கி உன்னுடைய பயணம் சிறப்பாக இருக்கட்டும். நான் உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உயர்த்துவேன். இந்த வராகியானவள் ஒரு பொழுதும் உன்னை கைவிட்டு விடமாட்டேன். அம்மாவினுடைய அன்பு உணர்ந்துவிட்ட பிள்ளைகளுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் எந்த அளவிற்கு சந்தோஷம் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். யாராலும் உன் வாழ்க்கையில் அத்தனை சுலபமாக வெல்ல வேதனைகளையும் கொடுத்துவிட முடியாது. அவ்வளவு எளிதாக யாரும் உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை நிரப்பிவிட முடியாது. அதற்கும் என்னுடைய மனதுதான் காரணமாக மாறும். எதையும் என் குழந்தை தெளிவாக புரிந்து கொண்டு அதில் உண்மை என்னவென்று அறிந்து கொண்டு அதன் பிறகு அதனை ஏற்றுக்கொள்ள தொடங்கு. தேவையில்லாதவர்களின் பேச்சினை கேட்பதும் தேவையில்லாத விஷயங்களை வாழ்க்கையாக நினைப்பதும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு நாள் கஷ்டத்தை தான் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்ல நேரம் என்று ஒன்று வந்துவிட்டால் உனக்கான வெற்றியும் உன்னை பின்தொடர்ந்து வரும். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுது இருக்கின்றது என்பதனை நீ தேடி அலையாதே. நீ நினைக்கின்ற நேரங்கள் எல்லாமே உனக்கு நல்ல நேரம்தான். நீ நம்பிக்கையோடு செய்கின்ற எந்த ஒரு செயலுமே உனக்கு வெற்றி செயல்தான் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாளை என் குழந்தை நீ நல்லபடியாக தொடர்ந்து இந்த varahi எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன் என்பதை, இந்த varahi அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் சற்று நிம்மதியாகவும் தைரியமாகவும் மன மன சாந்தியுடன் இருந்து கொண்டு இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.